கோதுமை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ கோதுமை மாவு, ஒரு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், கருவேப்பிலை வந்து நறுக்கி வச்சுதுங்க. ஃபஸ்ட்டு பெரிய பெருங்காயம் ஒரு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கொட்டிடலாம். இந்த பொருளும் அப்படியே கொட்டிடுறது தான். உப்பு எவ்வளோ போடணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கட்டி விழாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. கல் நல்லா காஞ்சிருச்சுங்க. பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அப்போ தான் மாவு கல்லில் ஒட்டாமல் வரும். நல்லா வேகட்டுங்க. மாவு நல்லா வெந்துருச்சுங்க. எண்ணெய் அப்படியே லைட்டாக ஊற்றிக்கலாங்க. இந்த பக்கமாக திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். பாரு, நல்லா வெந்துருச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.